இந்த கதையை கேட்ட பிறகு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வெறுக்க மாட்டீங்க. ஒரு சிறு ஊக்கமளிக்கும் கதை தான் இது. ஒரு காகம் தன்னோட வாழ்க்கையில மிகவும் மகிழ்ச்சி இல்லாததா உணர்ந்தது. அது ஒரு மரக்கிளையில் அமர்ந்து அழுது கொண்டே இருந்தது. அப்போது அந்த வழியாக ஒரு துறவி வராரு. அந்த நேரத்துல காகத்தோட கண்ணீர் துளி துறவி கன்னத்தில் விழுந்ததை பார்க்கிறாரு. இதை பார்த்து கவலை அடைந்த துறவி காகத்திடம், ஏன் அழுற காகமே என்று கேட்டாரு. யாருக்குமே என்ன பிடிக்கல, நான் கருப்பு நிறத்தில் இருக்கிறதால என்னை யாருமே விரும்ப மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி தன்னோட சோகத்தை பற்றி காகம் புலம்புச்சு. தான் இப்படி வாழறத விட செத்தே போயிடலாம்னு சொல்லி அழுதது. இதை பார்த்த துறவி காகத்தின் மீது இரக்கப்பட்டாரு. மகிழ்ச்சி அளிக்கிறது வெளிப்புற சூழ்நிலைகளால வர்றது இல்ல, நம் உள்ளிருந்து வர வேண்டும் என்று காகத்தை ஆறுதல் படுத்த முயற்சி செய்யறாரு துறவி. இருந்தாலும் காகம் துறவி சொல்றத கேட்காம தொடர்ந்து அழுதுகிட்டே இருந்தது. என்ன சொன்னாலும் தொடர்ந்து இப்படி அழுதுகிட்டே இருக்கேன்னு சொல்லி துறவி தன்னுடைய மந்திரத்தின் மூலம் காகத்திற்கு ஒரு வரம் கொடுக்க முடிவு பண்றாரு. அப்போது துறவி, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டாரு. இதை கேட்டு உற்சாகமான காகம், இருக்கிறதுலே அன்னம் தான் மிகவும் மகிழ்ச்சியான பறவை என்று தனக்கு அன்னம் போல் மாற வேண்டும் என்று ஆவலோடு கேட்டது. இதற்கு துறவி ஒத்துக்கிட்டாரு. ஆனா அன்னம் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறதா என்று பார்க்க முதலில் ஒரு அன்னத்தை போய் கலந்தாலோசிக்குமாறு காகத்திடம் சொன்னாரு துறவி. சரின்னு சொல்லி காகமும் அன்னத்தை தேடி பறந்து போச்சு. ஒரு குளத்தில் ஒரு அன்னம் இருப்பதை பார்த்து அதன் அழகை ரசித்தது. அதுதான் மகிழ்ச்சியான பறவையாக இருக்க வேண்டும் என்று காகம் நினைத்தது. ஆசையோடு அன்னத்திடம் போய் பேசியது. அப்போது அன்னம் தனக்கு நிறங்கள் இல்லாதது பற்றியும் வண்ணமயமான கிளியை பார்த்து பொறாமைப்பட்டு தான் மகிழ்ச்சி இல்லைங்கிறத பத்தி சொல்லுச்சு. அடுத்து காகம் கிளியை போய் பார்த்தது. கிளியின் வண்ணம் அதை மகிழ்ச்சியாக வைத்திருந்தாலும் தான் கூண்டில் அடைக்கப்படுவதன் மூலம் தனது மகிழ்ச்சியற்ற நிலையை வெளிப்படுத்தி அதற்கு பதிலாக மயிலை ரசித்தது கிளி. மகிழ்ச்சியான பறவையை கண்டுபிடிப்பதில் உறுதியாக இருந்த காகம் அடுத்து மயிலை தேடி பறந்தது. அப்போது ஒரு ஜூவில் மயிலை பார்த்து போய் பேசியது காகம். அப்போது மயில் தனது அழகுக்காக அடைத்து வைக்கப்பட்டிருப்பதை சொல்லி வருத்தமாக பேசியது. மயிலின் பதிலை கேட்டு விரக்தி அடைந்த காகம் மகிழ்ச்சியான பறவை யார் என்று கேட்டது. அப்போது மயில், நீதான் மிகவும் மகிழ்ச்சியான பறவைன்னு சொன்னது. காகத்திற்கு ஒரே ஆச்சரியம். எப்படின்னு கேட்டது. ஏன்னா நீ மற்ற பறவைகளைப் போல கூண்டில் சிக்கவில்லை, சுதந்திரமாக உன் இஷ்டத்திற்கு இருக்கன்னு சொல்லுச்சு மயில். தன் சுதந்திரத்தின் மதிப்பை உணர்ந்த காகம் முதன்முறையாக காகம் போல் திருப்தி அடைந்து பறந்து போச்சு. மற்றவர்களோடு தேவையில்லாம ஒப்பிடுவதை தவிர்ப்பது, தன்னிடம் இல்லாததை விட இருப்பதில் மகிழ்ச்சியை அடைவது பற்றிய தார்மீகத்துடன் இந்த கதை முடிகிறது. மனநிறைவு, மகிழ்ச்சியை வளர்ப்பது மற்றும் நன்றி உணர்வின் முக்கியத்துவத்தையும் இது வலியுறுத்துகிறது.